தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மாலை 5:30 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் வெப்பநிலையானது உயர்ந்து வருகிறது. பல்வேறு இடங்களில் 40 டிகிரிக்கும் அதிகமான வெப்பநிலை, வேலூர்லாம் 41 டிகிரி வரைக்கும் வெப்பநிலையானது பதிவாகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வெப்பம் அதிகமாக இருந்தால் மழையும் இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வருகின்ற நாட்களில் மழை இருக்க போகுது. அது என்றைக்கு மழை இருக்கும், எதனால் மழை இருக்க போகுது, அதுக்கான சாத்தியக்கூறுகள் இப்போதைக்கு எப்படி இருக்குது, வருங்காலத்தில் எப்படி இருக்கலாம்ங்கிற ஒரு கணிப்புகளை தான் இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு சோலார் பேனல் இன்ஸ்டாலேஷன், அதாவது ஒரு டெமோ தான் இது. அதாவது சோலார் பேனல் இன்ஸ்டாலேஷன் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் போடுறதா இருந்தால் எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம். அதாவது மத்திய அரசு மானியம், அதாவது 78,000 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து சப்சிடி அமௌண்ட்டாக மானியமாக உங்களுக்கு வந்து தராங்க. அந்த மானியத்தை வச்சு நீங்கள் உங்கள் சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணும்போது கரண்ட் பில்லே நீங்கள் வந்து கட்ட தேவையில்ல. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் மூலமாக உங்களுக்கு கரண்ட் பில்லு வரும். அதை பற்றி தெரிஞ்சுங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் நான் உங்களுக்கு பிங் பண்ணுறேன். வரும் நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக ஒரு 2ஆம் தேதி மேலே வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்குது. அந்த தாழ்வு பகுதியை வந்து பார்த்திங்கன்னா இரண்டு கூற்றுகள் இருக்குது. அதாவது ஒன்று வலுவான நிகழ்வு, இன்னொன்று வலு குறைந்த நிகழ்வு. இப்போதைக்கு இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு வலு குறைந்த நிகழ்வாக தான் உருவாக இருக்குது. வலுவான நிகழ்வாக உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. இருந்தாலும் இந்த இரண்டு நிகழ்வுகள் உருவானாலும், அதாவது வலுவான நிகழ்வாகவோ இல்லை வலு குறைந்த நிகழ்வாகவோ இந்த இரண்டுத்தில் ஏதாவது ஒன்று உருவானாலும் தமிழ்நாட்டுக்கு வெப்பச்சலன மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. காற்றின் வேறுபாடு மாறுபடும். அதாவது அது மட்டும் இல்லாமல் வெப்பநிலையும் தமிழ்நாட்டில் குறைய போகுது. இந்த ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2ஆம் தேதியை ஒட்டி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். 2ஆம் தேதியிலேருந்து தமிழ்நாட்டில் படிப்படியாக மழை பெய்யக்கூடும். இந்த தினசரி நம்ம வந்து மழை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் மாலை நேரங்களில் இடிமழை மேகங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளை இந்த ஒரு காற்று சுழற்சி உருவாக்கக்கூடும். இதுதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காற்று வரைபடத்தில் நம்ம வந்து வட்டமிட்டு காமிச்சிருக்கோம். அதாவது இந்த காற்று சுழற்சியுடைய வெளிப்புறத்திலிருந்து, அதாவது கடல் பகுதியிலிருந்து வரக்கூடிய ஈரப்பத காற்றும் மேற்கிலிருந்து வரக்கூடிய வறண்ட காற்றும் ஒன்று சேர்ந்து இரவு நேரங்கள் மற்றும் மாலை நேரங்களில் மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் மழை மேகங்களை உருவாக்கக்கூடும். இது பலத்த இடிமழை மேகங்களை உருவாக்கக்கூடும். அதாவது சில இடங்களில் இடி மின்னலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடும். இதுபோல் பல்வேறு காலகட்டங்களை நம்ம வந்து எதிர்பார்த்துருக்கோம். கடந்த காலகட்டங்களில் ஒரு 2024 23னா மே மாதம் ஏப்ரல் மாதம் ஒரு நல்ல மழை பதிவாகியிருக்கு. அதுபோல் ஒரு மழை தான் நம்ம வந்து வரக்கூடிய நாட்களை எதிர்பார்க்கிறோம். இதில் நம்ம ரெண்டு சான்ஸ் நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது வலுவான நிகழ்வு ஒன்று, வலு குறைந்த நிகழ்வு ஒன்று. வலுவான நிகழ்வாக இருந்தால் கண்டிப்பாக அது வந்து பார்த்திங்கன்னா மேற்கு இடையூறில் சிக்கிக்கொள்ளும். சிக்கிக்கொள்ளும் போது நமக்கு 2-3 நாட்கள் மட்டும் மழை கொடுக்கக்கூடும். இதே வலு குறைந்த நிகழ்வாக இருந்தனால் தமிழ்நாட்டை ஒட்டி வரக்கூடும். தமிழ்நாட்டுக்கு குறைந்தபட்சமாக 5 முதல் 7 நாட்கள் வரைக்கும் நல்ல மழை கொடுக்கக்கூடும். அதனால் இது நம்ம வந்து உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இது வலுவான நிகழ்வாக இருக்குமா, வலு குறைந்த நிகழ்வாக இருக்குமான்னு. இது இப்போதைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், வலுவான நிகழ்வாக இருக்குமா, வலு குறைந்த நிகழ்வாக இருக்குமான்னு. இன்கேஸ் வலு குறைந்த நிகழ்வாக இருந்தால் தமிழ்நாட்டில் சிறப்பான மழை கிடைக்கும். வடக்கு உள் மாவட்டங்களில் தினசரி மழை எதிர்பார்க்கப்படும். அதாவது நம்மளுடைய தருமபுரி, கிருஷ்ணகிரி, இந்த வேலூர் மாவட்டங்கள், அதே போல் கொங்கு மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்களில் தினசரி நம்ம வந்து மழை எதிர்பார்க்கலாம். இதே வலுவான நிகழ்வாக இருந்தால், அதாவது வலு குறைந்த நிகழ்வுக்கு இங்கெல்லாம் மழை இருக்கலாம். இதே வலுவான நிகழ்வாக இருந்தால் இதே இடங்களில் மழை இருக்கும். 2 நாட்கள் அதிகபட்சமாக இருக்கும், அதை தாண்டி இருக்காது. தற்போது மாடல்ஸ் என்ன சொல்லுதுன்னு பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு கணினி சார்ந்த படங்கள் மட்டும் எடுத்து பார்க்கல. நம்ம வந்து அனலைஸ் பண்ணதில் ஒரு 7 சார்ட்ஸ் எடுத்து நம்ம வந்து பார்த்ததில் மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வலு குறைந்த நிகழ்வாக தான் வர மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த ஒரு நிகழ்வு அந்தமான் அருகே நின்று அது வலு குறைந்து, அதாவது மேற்கு இடையூறு சிக்கி அதோடைய தீவிரமானது குறைந்து தான் தமிழ்நாட்டை நோக்கி வர மாதிரி இருக்குது. தமிழ்நாட்டை நோக்கி வந்தாலும் வங்கக்கடல் பகுதியில் தான் நீடிக்கக்கூடும். அந்த நீடிக்கிறதன் காரணமாக காற்று பிணைப்பு ஏற்படக்கூடும். காற்றோடைய சாதகமான சூழ்நிலை தமிழ்நாட்டுக்கு உருவாகக்கூடும். நீங்கள் இந்த ஒரு சார்ட்டில் நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும், கர்நாடகம் மற்றும் தமிழ்நாட்டுடைய மத்திய பகுதிகள், உள்பகுதிகள் என பல்வேறு இடங்களில் கடலோர மாவட்டங்கள் உட்படையும் இந்த மழை எதிர்பார்க்கலாம். அதாவது இந்த நிகழ்வு கடலோரத்தை ஒட்டி, நம்ம தமிழக கடலோரத்தை ஒட்டி வரும்போது நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள் என பல்வேறு இடங்களில் மழையை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகளை உண்டாக்கக்கூடும். மேட்டூர் அணை நீர்பிடிப்பு பகுதிகள், ஒகேனக்கல் நீர் பகுதிகள்லாம் நல்ல ஒரு மழையை கொடுக்கும் ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு உருவாகும். இருந்தாலும் இந்த நிகழ்வு உருவான பிறகுதான் தெரிய வரும். தற்போதைய எதிர்பார்ப்புகள் இப்படி இருக்குது. இதுக்கு விவசாய நண்பர்கள் எப்படி வேஸ்ட் பண்ணியிருக்கலாம், அதாவது இதுக்கு இந்த ஒரு நிலைக்கு ஏற்ப விவசாய நண்பர்கள் எப்படி இருக்கலாங்கிற ஒரு கூற்று பார்க்கும்போது சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வாழை விவசாயிகள், மக்காசோளம் விவசாயிகள் மிக மிக முக்கியமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா இந்த காலகட்டம் இடிமழை மேகங்கள் அதிகமாக உருவாகக்கூடும். தரைக்காற்றோடைய தீவிரமானதும் அதிகமாக இருக்குங்கிறனால வாழை மரங்கள் சேதம் அதிகமாக ஏற்படும். மக்காசோளத்துடைய சேதங்களும் ஏற்படும். அதனால் சற்று எச்சரிக்கையாக இருப்பதனால கொஞ்சம் தண்ணீருடைய ஒரு வறட்சியான நிலையில வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த காலகட்டங்களில். இந்த ஒரு காலகட்டங்களில் இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மழை ஒரு பாதிப்புகளை கொடுக்காது. பெரும்பாலும் அந்த காற்று சார்ந்த ஒரு பாதிப்புகளை மட்டும்தான் இந்த ஒரு மழை மேகங்கள் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய கணினி சார்ந்த கணிப்புகளை நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும். அதாவது கொங்கு மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் ஒரு சிறப்பான ஒரு சம்பவங்கள் இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. நம்ம வந்து கடந்த காலகட்டங்களில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதாவது திண்டுக்கல் மாவட்டங்களில் மழை மேகங்கள் உருவாகும், பிறகு மதுரை மாவட்டத்துக்கு வரும், அதே போல் சிவகங்கை மாவட்டத்துக்கு நகரும், பிறகு ராமநாதபுரம் மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடலுக்கு சென்றடையும். அதுபோல் ஒரு சூழ்நிலை தான் வருகின்ற நாட்களும் உருவாகிற மாதிரி இருக்குது. மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு சூழ்நிலை உருவாகும் பட்சத்தில் தமிழ்நாட்டின் பெரும்பாலான இடங்களில் நல்ல மழை பெய்யக்கூடும். வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள் என பிரித்து பார்க்காம பெரும்பாலான இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். அதாவது இப்போதைக்கு இருக்கக்கூடிய சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மாவட்டங்களில் அதிகமான ஒரு மழையை எதிர்பார்க்குற மாதிரி இருந்தாலும் இது வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்களில் மாறுபாடு ஏற்படும். அந்த ஒரு நிகழ்வு ஒரு 100 மீட்டர் தூரமாக எட்டக்கம் நின்னா கூட இந்த மழை பெய்யக்கூடிய இடங்கள் வட மாவட்டங்களுக்கு நகரக்கூடும், தென் மாவட்டங்களிலிருந்து மழை வேறுபாடுகள் இருக்கக்கூடும். அதனால் நம்ம நியர்பையில் வரும்போது ஒரு இன்னும் ஒரு 3 நாட்கள், 3-4 நாட்கள் பிறகு, அதாவது ஒரு செவ்வாய் புதனுக்கு அப்புறமா இன்னும் ஒரு கிளியர் கட்டான ஒரு ஐடியா நமக்கு தெரிய வரும். இந்த திங்கட்கிழமையிலிருந்து வந்ததுன்னா வெப்பநிலையானது தமிழ்நாட்டில் குறையக்கூடும். அதாவது ஒரு தீவிரமான வெப்பநிலை 41 டிகிரி வரைக்கும் நம்ம வேலூரில் பதிவாகிட்டு இருந்த வெப்பநிலை இனி தமிழ்நாட்டில் குறையக்கூடும். ஒரு இதமான சூழ்நிலை வருகின்ற நாட்கள் காணப்படும். இந்த ஒரு நிகழ்வு ஒரு வலுவான நிகழ்வாக மியான்மர் நோக்கி நகர்ந்தால், ஒரு புயலாகவோ ஒரு தாழ்வு மண்டலமாகவோ நகர்ந்தால் தமிழ்நாட்டில் மீண்டும் வெப்பநிலை உயரக்கூடும். அதுக்கான வாய்ப்புகள் தற்போது குறைவுதான். இருப்பினும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுங்கிறது. ஏன்னா இன்னும் போக போக நாட்கள் இருக்குது, போக போக நம்ம என்ன நடக்குதுங்கிறது நம்ம வந்து பார்ப்போம். இந்த ஒரு வீடியோ பதிவில் ஒரு தெளிவான விளக்கங்களை கொடுத்துருக்கேன். எப்படி நிகழ்வுகள் வரலாம், நிகழ்வுகள் எப்படி வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு மழை இருக்கும், எந்தெந்த இடங்களுக்கு சிறப்பான மழை கிடைக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்புகளை கொடுத்துருக்கேன். இன்னும் ஒரு கன்ஃபர்மேஷனான ஒரு நியூஸோட நம்ம அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.